ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
பரமாச்சாரியார் தன் மிக எளிய வாழ்க்கை முறை மூலம் மக்களுக்கு ஒரு வழிகாட்டியாக விளங்கியவர். தன்னை நம்பிய பக்தர்களின் வாழ்க்கையில் பல அற்புதங்களை நிகழ்த்தி நிம்மதியாக வாழ வைத்திருக்கிறார். ஆனால் அந்த அற்புதங்களை தான் நிகழ்த்தியதாக ஒருபோதும் சொன்னதில்லை. அந்த வகையில் ராமநாத கணபாடிகளின் வாழ்க்கையில் அவர் செய்த அற்புதத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். வேதத்தில் கணம் பாடுவது என்பது மிக கடினமான ஒன்று. அதை தெரிந்தவர்களையும் சொல்லக்கூடியவர்களையும் கணபாடிகள் என்பார்கள். ராமநாத கணபாடிகள் என்று ஒரு பெரியவர் கரூரில் இருந்தார். அவருடைய மனைவியின் பெயர் தர்மாம்பாள். அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருந்தது. அந்த பெண் குழந்தைக்கு காமாட்சி என்று பெயர் வைத்தார்கள். அந்த குழந்தையை காமாட்சி மாதிரியே வளர்த்தார்கள். அவளுக்கு கல்யாணம் பண்ணணும். கணபாடிகளிடம் வேதம் இருந்தது, ஆனால் காசு கிடையாது. எப்படியும் கல்யாணத்திற்கு ஒரு 20,000 ரூபாயாவது வேண்டும். தாலி வேணும், புடவை வேணும், மாப்பிள்ளைக்கு பட்டு வேஷ்டி சட்டை எல்லாம் வாங்கணும். அவ்வளவுக்கு நாம் எங்கே போகிறது? எப்படி நம்ம பொண்ணு கல்யாணம் பண்ணுறது? ரெண்டு பேரும் ரொம்ப வருத்தப்பட்டார்கள். தர்மாம்பாள் தெளிவாக சொன்னாள், பரமாச்சாரியாரை போய் பாருங்கோ, ஏதாவது வழிகாட்டுவார். எத்தனையோ பேருக்கு கருணை கடலாய் இருப்பவர் காஞ்சி பரமாச்சாரியார். பெரியவா கிட்ட போங்கோ, நிச்சயம் நமக்கு நல்ல வழி காட்டுவார். மனைவியின் சொல்படி கரூர் ராமநாத கணபாடிகள் அங்கேருந்து புறப்பட்டு காஞ்சிபுரத்துக்கு வந்துட்டார். பரமாச்சாரியார் காலில் விழுந்தார். பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், பணம் வேணும்னு கேட்கணும். கேட்கறதுக்கு முன்னாடியே பரமாச்சாரியார் இவர்கிட்ட பேசுகிறார். உனக்கு ஒரு வேலை வச்சிருக்கேன் தெரியுமோ? இவர் பெரியவா சொன்னா தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். கடையநல்லூருக்கு போ, அங்கே ஒரு பெருமாள் கோவில் இருக்கு, 6 நாள் பாகவதம் பண்ணு, மடத்தில் செலவுக்கு பணம் வாங்கிக்கோ. அவர் சொல்ல வேண்டியதை சொல்றதுக்கு முன்னாடியே பரமாச்சாரியார் இவருக்கு ஒரு வேலை கொடுத்துட்டார். ராமநாத கணபாடிகள் மடத்திலேருந்து 100 ரூபாய் வாங்கிட்டு புறப்பட்டு நேராக கடையநல்லூருக்கு போயிட்டார். கடையநல்லூர் பெருமாள் கோவிலில் ஏதோ பிரச்சனை போல இருக்கு, நிர்வாகிகளுக்குள்ள சண்டை. அதனால் கோவிலில் கூட்டமே இல்லை. இவர் பேச ஆரம்பித்தார். ரொம்ப குறைவான கூட்டம்தான் வந்திருந்தது. ஒரு 6 நாள் சொன்னபடி பேசிட்டார். 30 ரூபாய் சன்மானம் கொடுத்தார்கள். டிக்கெட்டுக்குன்னு 2.25 ரூபாய் கொடுத்தார்கள். வாங்கிட்டு வந்துட்டார். அவருக்கு ரொம்ப கோபம். நேராக பரமாச்சாரியார் கிட்ட வரார். காலில் விழுந்து கும்பிட்டார். பரமாச்சாரியார் கேட்டார், நீ பாகவதம் சொன்னதை எத்தனை பேர் கேட்டார்கள்? கணபாடிகளுக்கு மனசில் வருத்தம். சொல்லணும், ஆனால் சொல்லவும் முடியாது. அழகாக சொன்னார். பெருமாளையும் தாயாரையும் சேர்த்து 6 பேர் கேட்டார்கள் பெரியவா.
உடனே பெரியவா சொல்கிறார், ராமநாதா நீ ரொம்ப கொடுத்து வச்ச வேண்டா. ஆனானப்பட்ட தட்சிணாமூர்த்தி உபதேசம் பண்ணுறப்போ அவருக்கே 4 பேர் தாண்டா கிடைச்சா, உனக்கு 6 பேர் கிடைச்சதுனால நீ ரொம்ப புண்ணியம் பண்ணவன். இவருக்கு எப்படி இருக்கும், ஊரில் கல்யாணத்துக்கு பொண்ணு நிற்கிறது, அதுக்கு பணம் வேணும்னு கேட்க வந்தா இவர் என்னடானா இப்படி பண்ணிட்டாரே, என்னன்னே புரியலையே. சரி இந்தா உனக்கு கொஞ்சம் பணம் தர சொல்கிறேன், மடத்துலேருந்து 1000 ரூபாய் வாங்கிக்கோ. 1000 ரூபாய்ங்கிறது அந்த காலத்தில் பெரிய தொகை. இவருக்கு 15,000க்கு மேலே தேவை. இந்த 1000த்தை வச்சு என்ன செய்யறது? யானை பசிக்கு சோளப்பொறி மாதிரி இல்லை இருக்கு. ஒன்றும் சொல்லாமல் பணத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறார். பொண்டாட்டி நம்மளை ஒரு வழி பண்ண போகிறா நினச்சிட்டே வீட்டுக்கு போகிறார். ஆனால் அவர் மனைவி அவருக்கு ராஜ மரியாதையோட வரவேற்பு கொடுக்குறா. உட்கார வச்சு காப்பி கொடுத்து உங்களுக்கு தெரியுமோ அப்படின்னு கேட்குறா. இவர் என்னன்னு கேட்குறார். பக்கத்து வீட்டு டாக்டர் கிட்ட பரமாச்சாரியார் நிறைய கொடுத்து அனுப்பியிருக்கார், உள்ளே வச்சிருக்கேன் வந்து பாருங்கோ. பூஜை அறைக்கு போனால் பெரிய தாம்பாளத்தில் பட்டு புடவை, பட்டு வேஷ்டி, பட்டு சட்டை, அதுக்கு மேலே 15,000 ரூபாய் பணம், தங்கத்தில் தாலி எல்லாமே பரமாச்சாரியார் கொடுக்க சொன்னார்னு டாக்டர் கொடுத்துருக்கார். நான் கேட்கவே இல்லையே. ஸ்தம்பிச்சு நிற்கிறார். கடவுளுக்கு கேட்டாதானா என்ன, கேட்காமலேயே தெரியும். பால் நினைந்தூட்டும் தாயைப் போல பரமாச்சாரியார் யார் யாருக்கு எது தேவையோ சரியாக அந்தந்த நேரத்தில் செய்து விடுவார். அவருடைய கருணையை வார்த்தையில் அடக்க முடியாது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.